பாசிப்பருப்பையும் ஜவ்வரிசியும் போட்டு பாயாசம் சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பாசிப்பருப்பை இந்த 200 கிராம் அளவுக்கு கடாயில் சேர்த்துங்க. 100 கிராம் ஜவ்வரிசியை நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிடுவோம். இந்த பாசிப்பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
ஒரு கழுவு கழுவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 2 சத்தம் வரவழைச்சு நிறுத்திக்கலாம். ஜவ்வரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா வேகணும். அதுக்கப்புறம் தான் இதில் வந்து நம்ம பச்சை பருப்புலாம் நம்ம கலக்கணும். 225 கிராம் அரை டம்ளர் கிட்டத்தட்ட தண்ணி ஊற்றிங்க. இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் கரையட்டும்.
பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஜவ்வரிசியும் நல்லா கண்ணாடி மாதிரி வெந்துடுது. இந்த ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கலாம்.
ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி இதில் அலசி ஊற்றுவோம். தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுங்க.
ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுடுங்க.
வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வெல்லம் கலந்துக்கலாம் இதில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த நெய்யில் முந்திரி பருப்பு போட்டு நம்ம வறுத்து வறுப்பட்டதுன்னா போதும்.
காய்ச்சின வெல்லத்தை வடிகட்டி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. மூடி தேங்காயில் நல்லா திக்கு பாலாக எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. அப்படியே ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கன்னா திரிஞ்சு போயிடும்.
அளவுக்கு நல்லா சூடு ஏறின உடனே நம்ம என்ன செய்யணும், வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா முந்திரி பருப்பு, அதை இதில் போட்டுக்கலாம். ஒரு கலந்து கலந்துட்டு லேசாக சூடு ஏறின உடனே நம்ம நிறுத்திட வேண்டியது தான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.